Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே உங்கள் கணவன் நீங்கள் சொல்கிறதை கேட்கவே மாட்டேங்கிறாரா? அப்போ இதை பண்ணுங்க, கண்டிப்பாக கேட்பாரு. அதைத்தான் என்னன்னு பார்க்க போகிறோம். தம்பதிகளுக்குள் பல்வேறு பிரச்சனைகள் எழுவது பொதுவானது. இந்த உலகில் சண்டைகள் போடாத தம்பதிகளே இல்லை எனலாம். இருப்பினும் இதில் புரிதல், விட்டு கொடுக்கும் பண்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில சண்டைகள் உறவை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியமான தகவல் தொடர்பு ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் மிக அவசியம். ஏனெனில் இவை உறவை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்க உதவும். எந்த ஒரு உறவிலுமே தொடர்பு கொள்வது இன்றியமையாத அம்சமாகும். நீங்கள் பேசும்போது அல்லது உங்கள் துணை சொல்லும்போது அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். பெரும்பாலான பெண்களின் குற்றச்சாட்டு தாங்கள் சொல்வதை தங்கள் கணவர் கேட்பதே இல்லை என்பதுதான். மேலும் உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்காத போது அது வெறுப்பாக மாறலாம். உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்க வைக்க உதவும் சில வழிகள் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இருவரும் அமைதியாக மற்றும் எந்த இடையூறும் இல்லாமல் உரையாடக்கூடிய நேரத்தையும் இடத்தையும் தேர்வு செய்ய வேண்டும். திறந்த உரையாடல் மற்றும் நேர்மையை ஊக்குவிக்கும் வசதியான சூழலை உருவாக்க வேண்டும். உங்கள் கணவர் ஆர்வமாக இல்லாத போது அல்லது மற்ற வேலைகளில் பிஸியாக இருக்கும்போது அவரை அணுகுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தலாம். கேட்பது என்பது இரு வழி பாதை. தம்பதிகள் இருவருமே இதை செய்ய வேண்டும். நீங்கள் சொல்வதை சுறுசுறுப்பாக கேட்பதன் மூலம் உங்களுடைய கணவரிடமிருந்து நீங்கள் விரும்பும் மரியாதையையும் கவனத்தையும் அவருக்கு காட்டலாம். தம்பதிகளுக்குள் கண் தொடர்பை பேண வேண்டியது முக்கியம். விஷயங்களின் உடன்படிக்கையில் தலை அசைக்கவும். நேர்மறையான தகவல் தொடர்பு இயக்கவியலை வளர்க்க சரியான முறையில் பதிலளிக்க வேண்டும். உங்கள் கணவர் கேட்கும்போது பதில் சொல்வதில் அதிக விருப்பமுள்ளவராக இருக்க வேண்டும். தகவல் தொடர்புகளில் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இருங்கள். நீங்கள் தெரிவிக்க விரும்புவதை பற்றி நேரடியாகவும் துல்லியமாகவும் பேச வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை தெளிவுபடுத்தி அவற்றை தெளிவாக வெளிவுபடுத்துங்கள். நீண்ட அல்லது குழப்பமான அறிக்கைகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்த நான் அறிக்கைகளை பயன்படுத்தவும். இது குற்றச்சாட்டாகவோ அல்லது மோதலாகவோ வருவதை தவிர்க்க உதவும். பரஸ்பர புரிதலை ஏற்படுத்துங்கள். தம்பதிகளுக்குள் புரிந்துணர்வையும் அனுதாபத்தையும் ஊக்குவிக்கும் சூழலை உருவாக்குவது அவசியம். அவரது முன்னோக்கை புரிந்து கொள்ள முயலுங்கள். அவரது உணர்வுகள் மற்றும் கவலைகள் மீது பச்சாதாபத்தை காட்ட வேண்டும். உங்கள் கணவனின் எண்ணங்களை பற்றி நீங்கள் உண்மையிலேயே அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை அவர் கண்டால் அவர் உங்கள் கவலைகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் சுறுசுறுப்பாக கேட்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. பயனுள்ள தகவல் தொடர்புகளில் சொற்கள் அல்லாத குறிப்புகளும் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. பொருத்தமான முக பாவனைகள், உடல் மொழியை பயன்படுத்தி நிதானமான மற்றும் திறந்த நடத்தையை இருவரும் பராமரிக்க வேண்டும். தம்பதிகள் இருவரும் சொற்களை சரியாக கையாள வேண்டும். மேலும் அதிக மோதல் ஏற்படும் விஷயங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது திறந்த தொடர்புகளை தடுக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.